நம்ம கடவுள்கிட்ட ஒரு பாலிசி இருக்குங்க. அந்த பாலிசி ரொம்ப சிம்பிள். அந்த பாலிசி என்ன தெரியுமா? நீங்க எது வேணுமோ அத அவர்கிட்ட கேட்டா தான் அது கிடைக்கும். நீங்க கேட்கல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அது தேவை, அந்த காரியம் உங்களுக்கு தேவை அப்படின்னு அவருக்கு தெரிந்தாலும் கூட அவரு அதை தர மாட்டாரு. ஏன்னா அவரு உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுகிற தெய்வம். உங்களை கேட்காமலேயே இந்த உலகத்துல உங்களை படைச்ச கடவுள் நீங்க கேட்காமலேயே உங்களுக்கான விடுதலையை கொடுக்க மாட்டாரு அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு வாக்கியத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது கடவுள் நம்ம படைக்கும் பொழுது நம்ம கிட்ட கேட்டுக்கல, ஆனா நம்ம படைச்சதுக்கு அப்புறமாக நம்முடைய ரைட்ஸ அவர் மதிக்கிறாரு, நம்முடைய உரிமையை அவர் மதிக்கிறாரு. நாம எது வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கிறோமோ அதைத்தான் அவரு கொடுப்பாரு. சமயங்கள்ல நாம கேட்கக்கூடிய காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில பின்னைய நாட்கள்ல பிரச்சனையை கொண்டு வருமாக இருந்தால், அல்லது கேட்கின்ற காரியத்தை நம்மால கையாளுவதற்கான பக்குவம் அந்த நிலைமையில இல்லை அப்படின்னு சொன்னா அவர் ஒரு வேளையில நமக்கு கொடுக்க மாட்டாரு. ஆனால் பேசிக்காகவே நமக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட நாம கேட்டாக வேணும். கேட்பது நம்முடைய உரிமை. நாம கேட்கின்ற பொழுது அதை தருவது கடவுளின் கருணையாகும். கடவுள் தன்னுடைய கருணையில நிறைய காரியங்கள் வைத்திருக்கிறார். இன்னைக்கு உதாரணமாக இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு உடல்ல இருக்கிற வியாதி தீரணும். நீங்க கடவுள்கிட்ட கேளுங்க. நீங்க எத்தனை வாட்டி கேட்டீங்க? நீங்க எத்தனையோ வாட்டி கேட்டும் இதுவரைக்கும் உங்க உடல்ல உங்க வியாதி தீரலையா? அதற்காக சோர்ந்து போய் விட்டீங்களா? சோறாதீங்க. கடவுள்கிட்ட கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க, அவர்கிட்ட உரிமையோடு கேளுங்க. அப்பா, இது என்னுடைய உடல் கிடையாது, உம்முடைய ஆலயம். உம்முடைய ஆலயம் வியாதிப்பட்டு இருப்பது சரியான காரியமா கிடையாது அல்லவா? ஆகவே உம்முடைய ஆலயமாக இருக்கக்கூடிய என்னுடைய உடலை நீங்க ஆரோக்கியப்படுத்துறீங்க. நீங்க கேளுங்க அவர்கிட்ட. வறுமையின் நிலையில வாழ்றீங்களா? உங்களது கடன் தொல்லைகள் அதிகரித்து கொண்டே போகிறதா? பணம் இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறீங்களா?
மருத்துவ செலவு, பசங்களுக்கான படிப்பு செலவு, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? அடுத்த நாளுக்கு செலவுக்கு பணம் கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லி இப்போ கஷ்டப்பட்ட நிலையில இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீங்க என்ன இந்த உலகத்துக்குள்ள அனுப்பிட்டீங்க, என்னுடைய வாழ்க்கை இது வரைக்கும் உம்மால வழி நடத்தப்பட்டு வந்துருச்சு. ஆனா இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கிறது, வாழ்வா சாவா என்கிற நிலையில இருக்குது. பணம் இல்லாம எங்களால அடுத்த கட்டம் நகர முடியல. நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க, எங்க வாழ்க்கைக்குள்ள ஆசிர கொட்டுங்க, வானத்து பலகணிகளை திறந்து எங்க குடும்பம் நிறையும்படியாக நீங்க ஆசிர ஊற்றுங்க. எங்களுக்கு தெரியாது எங்கிருந்து பணம் வரும் அப்படின்னு சொல்லி, ஆனா உங்களுக்கு தெரியும் எப்படி அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆகவே நாங்க கேட்கிறோம், நீங்க அதை அனுப்பி வைங்க. இப்படி என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு தேவையோ அத்தனையும் கேட்டு ஜெபியுங்கள். உங்களுக்கான விசா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கான திருமண வரன் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கான கல்வியின் சிறப்பு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கான வெளிநாட்டு பயணம் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இப்படி உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் தேவையாக இருக்கின்றனவோ அவை அத்தனையும் ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டு ஜெபிப்பீர்களாக இருந்தால் சீக்கிரமாக நீங்களே கேட்டதற்கு கைமாறாக அவருக்கிட்ட இருந்து ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொண்டு நீங்களே அவரது அன்புக்கு சாட்சியாக எழுந்து நிற்பீர்கள். ஆமென்.